நீலகிரி மாவட்டம் உதகையில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கக் கோரிய மனுவை ஆட்சியர் வழங்காததால் கோபமடைந்த கிராம மக்கள் மனுக்களை கிழித்தெறிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வழக்கம் போல் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இதில் பாலகுலா ஊராட்சிக்கு உட்பட்ட முதுகுலா கிராமத்தை சேர்ந்தவர்கள் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கக் கோரி மனு அளிக்க வந்தனர். அப்போது மாவட்ட ஆட்சியர் தலா ஒருவருக்கு 3.5 லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும் எனவும், இல்லையெனில் மனுவை ஏற்க முடியாது என நிராகரித்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த முதுகுலா கிராம மக்கள் தங்களது மனுக்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கிழித்தெறிந்தனர். மேலும் தேர்தல் நேரத்தில் விடியா திமுகவினர் அளித்த வாக்குறுதிகளை காற்றில் பறக்கவிட்டதாகவும் குற்றம் சாட்டினர்.
இதோட 4 வாட்டி நாங்கள் வந்து மனு கொடுத்துட்டோம். தங்காட்லேயும் போய் மனு கொடுத்துருக்கோம். மஞ்சூரில் எங்களுக்கு இடம் கொடுக்கறதா சொன்னாங்க. எல்லாருமே மனு கொடுத்தோம், யாருக்கும் கொடுக்க கிடையாது. மூணே மூணு பேத்துக்கு மட்டும் வந்திருக்கு. வீடு வந்திருக்குன்னா இப்போ சரி அவங்களுக்கு வந்துருச்சேன்னு சொல்லி நாங்கள் ஒரு வாட்டி போய் எழுதி கொடுக்கலான்னு இங்கே வரோம்.
அவங்க மட்டும் தான் பணம் கொடுத்துருக்காங்களா?
எங்கள் மனுவை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. 3 லட்ச ரூபா கொடுங்க, 3.5 லட்ச ரூபா கொடுங்கன்னா நாங்கள் 300 ரூபா கூலினா எங்கள் ஊரில் 300 ரூபா கூலி.
3.5 லட்ச ரூபா கொடுத்தா தரேன்றாங்க.
எங்கள் பசங்களை நாங்கள் படிக்க வைப்போமா? நாங்கள் சாப்பிடுவோமா? நாங்கள் சாப்பிடுவோமா? என்ன இருக்கு சொல்லுங்க.